பிள்ளைகளுக்கு ஊக்கமளிக்காமல் இருப்பது என்பது இது இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட முறை அல்ல. தாயும் தந்தையும் நமக்கு ஒரு ரோல் மாடல். தந்தை என்பது ரோல் மாடல். ஒரு பெரிய தொழில் அதிபர் அவருடைய மகனுக்கு ஒரு பெரிய தொழில் வர்த்தகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். ஒரு நாள் அந்த தொழில் அதிபர் தன்னுடைய மகனை பார்ப்பதற்கு, தன்னுடைய அந்த மகனுடைய வர்த்தகத்தை பார்ப்பதற்காக வருகிறார். வந்து அந்த மகனுடைய தோள் மீது கை வைத்துக் கொண்டு அந்த முதலாளி தன்னுடைய மகனிடத்தில் கேட்கின்றார், மகனே, இந்த உலகத்தில் இரும்பு மனிதர் யார் அப்படி என்று கேட்கின்றார். தந்தை தன்னுடைய மகன் தோள் மீது கை வைத்துக் கொண்டு, மகனே, இந்த உலகத்திலேயே இரும்பு மனிதர் யார் என்று கேட்கின்றார். அப்பொழுது மகன் நெஞ்சை நிமித்துக் கொண்டு சொன்னார், தந்தையே, டேடி, அது நான் தான் அப்படி என்று சொன்னார். ஆனால் தந்தை எதிர்பார்க்கவில்லை. தந்தை எதிர்பார்த்த பதில் என்னவென்று சொன்னார், உலகத்தில் இரும்பு மனிதர் என்னுடைய டேடி தான், என்னுடைய தந்தை தான் என்று சொல்வார் என் மகன் என்று எதிர்பார்த்தார். ஆனால் மகன் சொன்னதோ நான் தான் என்று சொன்னார். மனசு கேட்கல, சரி பையன் நான் தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தோளிலிருந்து கையை எடுத்து வெளியே செல்லும் பொழுது மீண்டும் திரும்பி அந்த தந்தை தன்னுடைய மகனிடத்தில் கேட்கின்றார், மகனே, இந்த உலகத்தில் இரும்பு மனிதர் யார் அப்படி என்று கேட்கும் பொழுது அந்த மகன் அடுத்த பதில் சொல்கின்றார், டேடி நீங்கள் தான் அப்படி என்று சொன்னார். தோளின் மீது கை போட்டும் பொழுது, கை போட்டு கேட்கும் பொழுது சற்று முன் நான் தான் என்று நீ சொன்னாய், ஆனால் இப்பொழுது வெளியே வரக்கூடிய சூழலில் இருக்கும் பொழுது இப்பொழுது என்னுடைய டேடி என்று சொல்கின்றாயே, ரெண்டு பதில் வித்தியாசமாக அல்லவா இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது அந்த மகன் சொன்னாராம், டேடி, தந்தையே, என்னுடைய நான் தான் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய கை என் தோள் மீது இருந்தது. என் தோள் மீது என்னுடைய தந்தையுடைய கரம் இருக்கும் வரை நான் தான் இரும்பு மனிதன். ஏனென்றால் அப்பொழுது நான் தனியாக இல்லை, என் தோள் மீது என்னுடைய தந்தையின் கை இருந்தது. எனவே உலகத்தில் இரும்பு மனிதன், உலகத்தின் சாதனையாளன் நான் தான் என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது நீங்கள் கேட்கும் பொழுது அந்த கை இப்பொழுது என் தோள் மீது இல்லை அல்லவா? எனவே இன்று என்னுடைய ஹீரோ, என்னுடைய ரோல் மாடல், என்னுடைய இரும்பு மனிதர் என்னுடைய தந்தை என்று சொன்னார் என்று சொன்னால், பிள்ளையின் தோள் மீது தந்தை கை வைக்கும் வரை பிள்ளை இரும்பு மனிதர். அந்த தோளில் இருந்து கை இறங்கிவிட்டால் ஒரு பிள்ளை சாதாரண மனிதர் என்று இந்த உலகம் உணர்த்துகிறது அல்லவா? இதைத்தான் கௌதுனா முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய தந்தையும் தாயும் இதைத்தான் இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அபூ சாலிஹ் அப்துல் காதராக அந்த பிள்ளையை பெற்றெடுக்கவில்லை, முஹையத்தீன் அப்துல் காதராக பெற்றெடுத்தார்கள். நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையாக பெற்றெடுத்தார்கள். இந்த சுய மரியாதையை, பிள்ளைகளுடைய கான்பிடன்ட்டை, பிள்ளைகளுடைய லட்சியத்தை நாம் அப்பப்ப என்கரேஜ் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது யூதர்கள் செய்கிறார்கள், ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்கரேஜ் செய்வதில்லை. தாமஸ் ஆல்வா எடிசன் இன்று மின் விளக்குகளால் உலகமே ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் ஒரு முறை தன்னுடைய இறந்து போன தாயுடைய அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தாயுடைய ஒரு பெட்டியிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து படிக்கிறார். படித்து அழுகிறார். அழுதுவிட்டு சொன்னார், அந்த கடிதம் அவர் பள்ளிக்கூட படிப்பினுடைய ஆரம்பத்தில் சேர்க்கப்படும் பொழுது பள்ளிக்கூடத்தில் சரியான மக்கா இருந்திருக்கிறார்.
பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்கள் அவருக்கு டிசியை கிழிச்சு கையில கொடுத்து ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த கடிதத்தை உன்னுடைய தாயிடத்தில் கொண்டு கொடு. அதை படிப்பதற்குண்டான அந்த கடிதத்தை என்னவென்று படிப்பதற்குண்டான அறிவாற்றல் கூட இல்லாத யூகேஜி படிக்கக்கூடிய காலம் அவருக்கு. தாயிடத்திலே எடுத்து வந்து அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அந்த கடிதத்தை கொடுக்கும் பொழுது அந்த தாய் பார்த்துவிட்டு அந்த கடிதத்தை மடித்து தன்னுடைய மகனிடம் கேட்கிறார், அம்மா ஸ்கூல்ல வாத்தியார் என்ன எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களா, மகனே நீ மிகப்பெரிய திறமைசாலியாக இருக்கின்றாய், உன் திறமைக்கு உண்டான ஆசிரியர் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இல்லை, அபரிவிதமான திறமைசாலியாக இருக்கின்றாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் அந்த கடிதத்தில் உண்மையாக எழுதப்பட்டது என்ன தெரியுமா? அந்த கடிதம் இப்பொழுதுதான் நான் பார்த்தேன். அந்த கடிதத்தில் உன்னுடைய மகன் ஒரு முட்டாள், உன்னுடைய மகன் ஒரு மக்கே, அவனுக்கு படித்துக் கொடுப்பதற்குண்டான ஆசிரியர் எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் இல்லை, எனவே அந்த முட்டாளுக்கு நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொடுக்க தயாரில்லை என்று எழுதப்பட்ட அந்த கடிதத்தை தன்னுடைய மனசில் மட்டும் வைத்துக் கொண்டு பிள்ளையை அவர் என்கரேஜ் செய்கின்றார். சனியன நீ என்ன ஒழுங்கா படிச்சியா அப்படின்னு திட்டல, நம்மள மாதிரி சராசரியாக திட்டவில்லை. அப்படி திட்டி இருந்தால் தாமஸ் ஆல்வா எடிசன் வரலாற்றில் இல்லாமல் போயிருப்பார். ஒரு தாயினுடைய ஒரு என்கரேஜ், அந்த தாய் அந்த மகனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த ஊக்கம் என்பது அவன் முட்டாளாக இருந்தாலும் அவனை உலகத்தினுடைய உச்சந்தியில் கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் தாய் தந்தை பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒழுக்கம். அந்த வரலாற்றை தான் அபூ சாலிஹ் அவர்களும் ஃபாத்திமா அவர்களும் சையதுனா கௌதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி என்ற 900 ஆண்டுகளையும் கடந்து அவருடைய ஒழுக்கங்களை பற்றி, அவர்கள் இந்த சமூகத்திற்கு செய்த போதனைகளை பற்றி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், பெற்றோர்களே உங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். டிஸ்கரேஜ் பண்றது என்பது என்கரேஜ் பண்ணாம பிள்ளைகளை நீங்கள் மட்டம் தட்டுவது என்பது யூதர்களுடைய பழக்கம். அந்த பழக்கத்தை முதலில் விட்டு தள்ளுங்கள். அப்படித்தான் இந்த சமூகத்திற்கு தட்டி கொடுப்பதற்கு ஆள் இல்லாமல் இந்த சமூகத்தை மட்டம் தட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக யூதர்கள் சமூகம் மாறிவிட்டது. மதீனாவிலே 4-5 குடும்பங்கள் மட்டும்தான் யூதர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? மதீனாவில் வாழ்ந்த ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களையும் அவர்கள் எங்களை விட்டா நீங்க இந்த மதீனால ஆள முடியாது என்று ஆள முடியாது ஆள முடியாது என்ற அளவுக்கு அவர்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருந்தாங்க. பத்ர் யுத்தம் வெற்றி பெற்றது. சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப பெருமிதத்தோடு இருந்தார்கள், அல்லாஹ் இஸ்லாத்துக்கு கொடுத்த வெற்றின்னு சொல்லி. ஆனால் அந்த 4 யூத மதத்தவர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? நீங்க மக்கால இருந்து வரப்பட்ட குஃபார்கள் இடத்துல வெற்றி பெற்றதுலாம் ஒரு பெரிய வெற்றி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சண்டை தெரியாது தெரியுமா, இதையெல்லாம் வெற்றின்னு போய் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி அவர்களை என்ன செஞ்சாங்க? என்கரேஜ் செய்வதற்கு பதிலாக டிஸ்கரேஜ் செய்தார்கள். இது யூதர்களுடைய வேலை. அந்த வேலையை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. அது போன்ற சமூகத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன, இஸ்லாமியர்களா நீங்க எல்லாம் ஒன்றுபட மாட்டீங்க, நீங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டிருப்பீர்கள், உங்களால் எதையும் சாதிக்க முடியாது, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறது யாரு? இஸ்ரேல் என்ற யூத சக்தி, இஸ்லாத்துக்கு எதிரான சக்திகள். இல்லை, நீங்கள் ஒன்றுபட்டால் எல்லா விதமான சாதனைகளை செய்யலாம் என்ற அந்த என்கரேஜ் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை இன்னைக்கு சமூகத்தில் செய்து கொண்டே இருப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால்தான் இன்னைக்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகளும் சரி, நம்முடைய சமூகமும் சரி, இன்னைக்கு நம்மளை தட்டி கொடுப்பதற்கு ஆள் இல்லாமல் கால் வாருவதையே நோக்கமாக கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் சமூகம் இன்னைக்கு வேற்றுமையாக ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். மேல் படிப்புக்காக சென்ற ஜீலானிலிருந்து ஈராக் தேசம் சென்ற மொய்தீனா அப்துல் காதர் ஜீலானி அவர்களால் ஒரு கொள்ளை கூட்ட கும்பல் திருத்தப்பட்ட வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஈராக் பகதாது தேசம் பஞ்சத்தால் அடிபட்ட போது தன்னால் முடிஞ்ச சமூக சேவையை சிறு வயதிலேயே வாலிப வயதிலேயே செய்த அப்துல் காதர் ஜீலானி என்ற வரலாறை நாம் பார்க்கும் பொழுது கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளை எங்கு சென்றாலும், நம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, கண்ணுக்கு பின்னாடி சென்றாலும் சரி, அந்த பிள்ளைகள் ஒழுக்கத்தோடு வளர்வார்கள் என்ற அந்த ஒழுக்கத்துடைய அந்த பயிற்சியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து வர வேண்டும். ஆனால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். 9 மணிக்கு நம்முடைய பிள்ளைகள் காலேஜுகளுக்கு மேல் படிப்புக்காக வெளியே சென்று 4 மணிக்கு தான் இல்லம் திரும்புகிறார்கள். அதுவரை அவருடைய ஒழுக்கங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்த்து பொது இடங்களிலே நாம் இஸ்லாமிய சகோதரிகளை பார்க்கும் பொழுது கண்ணீர் விட்டு அழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. சமீபத்திலே நம்முடைய பள்ளிவாசலிலே வந்த ஒரு ஜனாசா தொழுகை வருகிறது. சஃபிலே வக்து தொழுகை நடைபெறும் பொழுது ஒரு வாலிபர் தொழுகையை பரிபூர்ணப்படுத்தாமல் அங்கும் இங்கும் திரும்பி கொண்டு ஒருத்தர் தொழுகிறார். அவரை பார்த்து சந்தேகப்பட்டு பக்கத்தில் இருந்த தொழுகையாளர் கேட்டாரு, ஏண்டா நீங்க வந்து உங்க பேர் என்னன்னு கேட்டாரு. அவர் இஸ்லாம் அல்லாத வேற ஒரு பேரை சொல்லியிருக்கிறார். முதல் சஃபில் வந்து நம்முடைய பள்ளிவாசலில் தொழுதிருக்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் கோபாலோ கணேஷோ என்ற ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார். ஆனால் முதல் சஃபில் நம்முடைய பள்ளியில் வந்து தொழுதிருக்கிறார். பக்கத்தில் இருந்த அந்த தோழர், தம்பி நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கலாமே அப்படின்னு கேட்டா, நீங்க எதை வச்சு நீங்க இந்த ஜனாசாவுக்கு தொழுகைக்கு வந்து பள்ளிவாசலுக்குள்ள வந்தீங்கன்னா, நான் காதலித்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் முடித்திருக்கின்றேன், நான் இஸ்லாத்துக்கு வரவில்லை, திருமணமும் முடிக்கல, இஸ்லாத்துக்கு வரல. அப்ப கூட இருந்தவர் சொன்னாரு, நீங்க இஸ்லாத்துக்கு வந்தா நல்லது தானேன்னு சொல்லி. இல்லைங்க, எங்க மனைவி வகையில சொந்தம், நான் வாழ்றேன் அந்த பொண்ணு வகையில சொந்தம் அந்த ஜனாசா, அதனால வந்திருக்கேன்னு சொல்லி அவர் சொல்ல, சரி அவர் எந்த மஹல்லான்னு விசாரிச்சு அந்த மஹல்லாவை போய் விசாரித்து பார்த்தால் அந்த மஹல்லாவுடைய ஹஜரத் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி நிறைய குடும்பம் எங்களுடைய மஹல்லாவை சுற்றி வாழுகிறதுன்னு சொல்றார். அந்நிக்காஹு மின் சுன்னத்தி வமர் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இன்னைக்கு உலகத்துல லிவிங் டுகெதர் என்று ஒரு வாழ்க்கை, திருமணம் இல்லாமல் பந்தம் இல்லாமல் அறாமான வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் எடுக்கப்பட்ட கணக்கிலே தமிழகத்தில் கடந்த ஆண்டு 20,000 பெண்கள், இஸ்லாமிய பெண்கள், பர்தா போட்ட பெண்கள் முர்ததாகி சென்றிருக்கிறார்கள் இஸ்லாத்தை விட்டு. 20,000 பெண் பிள்ளைகள். பெண் பிள்ளைகளை புர்கா அணிந்து நாம் வெளியில் அனுப்புகின்றோம். ஆனால் அந்த பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழிப்பதற்கென்றே ஒரு தீய சக்திகள் வெளியே நடமாடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் பர்தா அணிந்த எத்தனையோ பெண்கள் இதே தஞ்சாவூர் வல்லம் ரோட்டிலே, பள்ளி அக்ரஹாரம் போன்ற அவுட்டர்களிலே மாற்று மத பிள்ளைகளோடு வாலிபர்களோடு பைக்கிலே தோள் போட்டு செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் எல்லாம் முகம் சுளித்துக் கொண்டிருக்கின்றது.
எங்கே செல்கின்றது இந்த சமூகம்? பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கின்றதே. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பரம்பரையில் வந்த இஸ்லாமிய பெண்களே, பாத்திமா அம்மா அவர்கள் இறந்து போனதற்கு பிறகும் என்னை ஹிஜாபோடு இரவில் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களே, இறந்துவிட்ட என்னுடைய மையத்து கூட ஹிஜாபோடு செல்ல வேண்டும், அந்நிய ஆண்களுடைய பார்வையின்றி செல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த சமூகம் அல்லவா? பலஸ்தீனை சிந்தனை செய்து பாருங்கள். வீடு இல்லை, உடுத்த உடை இல்லை, உடுக்க உண்ண உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லை. ஆனால் ஈமானை அவர்கள் விடவில்லை. ஈட்டி முனையில் நின்றாலும் ஈமானை விடமாட்டோம் என்ற அந்த வைராக்கியத்தோடு வாழ்கிறார்களே, அந்த பெண்களையும் அந்த ஆண்களையும் பார்த்து நமக்கு ரோஷம் வர வேண்டாமா? ஃபேஷன் என்ற அடிப்படையிலே அந்நிய ஆண்களும் பெண்களும் திருமண விழாக்களிலே டான்ஸ் ஆடிக்கொண்டு செல்வதும், ஒரு திருமணத்திலே ஒரு இந்து மதத்தினுடைய ஒரு சாவு ஊர்வலம் கூட தோர்த்துவிடும் அந்த அளவுக்கு மணமகனை வெடி போட்டு இஸ்லாத்துக்கு ஹராமான அந்த இசை கச்சேரிகளோடு மணமகனை அழைத்து வரப்படுகிறது. எங்கே சென்று கொண்டிருக்கின்றது இந்த சமூகம்? பலஸ்தீன மக்கள் பெண்கள் எல்லாம் இரவு தூங்கும் போது கூட புர்காவை கலட்டவில்லை. ஏனென்றால் ஹிஜாப் அல்லாமல் 4 செவுத்துக்குள் இருப்பதற்கு வீடு இல்லை. வீதியிலே தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய பலஸ்தீன பெண்கள் எல்லாம் ஹிஜாபோடு இருக்கின்றார்கள். அவர்கள் உலகத்திற்கு சொல்ல வருவது என்ன? எந்த நேரமும் இஸ்ரேலுடைய பயங்கரவாத தாக்குதல் எங்களுக்கு வரும், எந்த நேரமும் மரணத்திற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த மரணத்தை சந்திக்கும் பொழுது நாங்கள் ஹிஜாபோடு இருக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட பெண்களுக்கு மத்தியிலே நம் தேசத்தில் வாழக்கூடிய பெண்கள் அந்நிய ஆண்களோடு சுத்துவதும், ஹிஜாப் இல்லாமல் ஊரிலே அலைவதும், காலேஜ் जाने की टाइम बुर्का चाहिए क्या, மார்க்கெட் जाने की टाइम बुर्का जाने जरूरी क्या அப்படின்னு பேசுகின்றோமே. மார்க்கெட்டு போகும்போது மட்டுமல்ல, காலேஜுக்கு போகும்போது மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள், நம்முடைய வீட்டு பெண்கள் ஜனாசா சந்தோக்கிலே வந்து கபரஸ்தானுக்கு செல்லும் வரை அந்த ஹிஜாபை பேண வேண்டுமா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளை நல்ல முறையில் நாம் வளர்க்க வேண்டும். அதைத்தான் கௌதுல்லா முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ராகுல் அசீஸ் அவருடைய பெற்றோர்கள் இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எங்கே இருந்தாலும் வீட்டினுடைய தாய் தந்தையினுடைய கண் முன் இருந்தாலும் அவர்கள் காலேஜுக்கு சென்றாலும் அந்த ஒழுக்கத்தை பேணக்கூடிய நல்ல மக்களாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வார்த்து எடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரு நல்ல பெண் பிள்ளையை வளர்த்து நல்ல முறையில் திருமணம் முடித்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நபித்தோழர், யா ரசூலல்லாஹ், 5 பெண் குழந்தை, 6வது என்னுடைய மனைவி மாசமாக இருக்கின்றார்கள், அதுவாவது ஆண் குழந்தையாக இருக்க துஆ செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், 5 பெண் குழந்தைகளை பெற்றுவிட்டாய், 5 நரகத்தை விட்டும் அந்த பெண் குழந்தைகள் உன்னை பாதுகாக்கும், 6வது பெண் குழந்தையாக உனக்கு இருக்கட்டும், 6 நரகத்தை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள். 6 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்கள் அந்த பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தால் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த தொழுகை உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுமோ, எந்த நோன்பு உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுமோ, அதே நல்ல முறையில் வளர்க்கப்பட்ட நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளை இந்த உலகத்தில் நீங்கள் உருவாக்கினால் அல்லாஹ் அதன் மூலமாக சொர்க்கத்தை தருவான் என்று சொன்னார்கள். நாயகம் அவர்கள் சொன்னார்கள், சிலர்களிடத்தில் அல்லாஹ் கியாமத்து நாளில் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டான், அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். சிலர்கள் உண்டு, அல்லாஹ் ஏறெடுத்தும் சிலர்களை பார்க்க மாட்டான், சிலர்களிடத்தில் அல்லாஹ் பேச மாட்டான். அது யார் என்று சொன்னால், தவறான வழியில் ஆண்களுக்கு பதிலாக பெண்களே ஆண் ஆதிக்கம் செய்து குடும்பத்தை தவறான வழியில் நடத்தக்கூடிய ஒரு பெண் வீட்டு தலைவி. இரண்டாவது, மனைவி பிள்ளைகள் செய்யக்கூடிய அநியாயங்களை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் என்று சொன்னார்கள். மனைவி பிள்ளைகள் செய்யக்கூடிய அநியாயங்களை கேள்விப்படுறார், ஏத்தா உங்க புள்ள காலேஜுக்கு யாரோ கூட போற மாதிரி இருக்கு, அதெல்லாம் இல்லத்தா அப்படின்னு கண்டுக்காம இருக்கிறார்ல, இவரோடு அல்லாஹ் கியாமத்து நாளில் பேச மாட்டான், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். தவறான வழியில் ஆண்களாக இருக்கக்கூடிய பெண்கள், குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்கள் தவறான வழியில் அந்த குடும்பத்தை நடத்தினால் அவர்களிடத்தில் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், பேச மாட்டான். அடுத்து மஞ்சூஸ் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட விஷயத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நல் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக எங்கு சென்றாலும் நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கத்தோடு வளரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. பொறுப்புள்ள குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மூதேவிகளாக இல்லாமல் சீதேவிகளாக வளரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. வாக்கிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவங்க தொழுது கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் பலஸ்தீன மக்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அநியாயங்களை தட்டி கேட்பதற்காக பல இடங்களிலே போராட்டங்கள் நடக்கிறது. எங்கெல்லாம் போராட்டங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதனுடைய ஆரம்பமாக ஆன்மீக போராட்டம் என்ற அடிப்படையில் தினந்தோறும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு குனூத்தே நாசிலா ஓதப்படுகிறது. ஜமாத்துல் உலமாவுடைய ஒரு வழிகாட்டுதலின் பேரில் அந்த குனூத்தே நாசிலாவை பலஸ்தீன் பைத்துல் முகத்தஸ்ல போன வாரம் இமாம் ஓதியதற்காக பலஸ்தீன் இமாமை கைது செய்கிறார்கள் யூதர்கள். ஏனென்றால் துவாவுடைய பவர் என்ன என்பது நம்மை விட யூதர்களுக்கு தெரியும். அந்த துவாவை அனுதினமும் ஓதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பலஸ்தீன மக்கள் துயரை துடைப்பதற்காக, அல்லாஹ்வுடைய உதவி கிடைப்பதற்காக வருகின்ற வியாழக்கிழமை தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நோன்பு வைத்து வியாழக்கிழமை அன்று நோன்பு திறந்து பலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசலிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நம்முடைய ஜும்மாவுடைய பள்ளிவாசலிலும் வருகின்ற வியாழக்கிழமை பகல் நோன்பு வைத்து அன்றைய நோன்பு